திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் சென்னிப்பத்து. ஏற்கனவே மூன்று பாடல்கள் நிறைவடைந்த நிலையில் நான்காவது பாடலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். பக்தர் சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பான். பெருமான் என்ன பண்ணுறாருன்னா, பக்தர்களெல்லாம் சூழும்படியாக எப்போதும் அவரோடு சேர்ந்து அடியவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள் அல்லவா. பராபரன் எல்லாருக்கும் மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலவன் பாரில் வந்து நமக்காக இந்த பூமியிலே இறங்கி குருநாதனாக பார்ப்பான் என. குருநாதன் வேலை என்னன்னா நம்முடைய செயல்களை எல்லாம் கண்காணிப்பார். ஏன்னா திருத்தணும் அல்லவா. அதனால் நம்ம அப்படியே மேலேருந்து கீழே வரலும் பார்ப்பார், நம்முடைய செயல்களை பார்ப்பார், உள்ள என்ன எண்ணங்கள் பார்ப்பார். இதெல்லாம் நம்மளை பார்த்து தான் சரி பண்ணுவார். அதனால் அதில் ப பலவிதமான தீக்கையெல்லாம் செய்து அந்த உயிரை செம்மைப்படுத்துவார். அதாவது கங்காணின்னு திருமூலர் சொல்கிறார். பார்ப்பான், எதை பார்ப்பான்? நம்ம உள்ளத்தை பார்ப்பான். ஏன்னா உள்ளிருந்து பார்ப்பான், அதான் கங்காணி. கங்காணி இல்லைன்று கள்ளம் பல செய்வார். நம்மளை யாரும் பார்க்கலன்னு சொல்லிட்டு முதல்ல ஆரம்பத்தில் அந்த உயிர் பலவிதமான தவறுகள்லாம் செய்யுமா. கங்காணி இல்லா இடமில்லை காணுங்காள். இதான் குருநாதன் வாக்கு சொல்கிறப்பா, பா இல்லாத இடமில்லை, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்காம்பா. அப்படியா? அடுத்தது கங்காணியாக கலந்து நின்றானே, உயிர்க்கு உயிராக பார்ப்பானாக எங்கும் நிறைஞ்சு தன்னுள்ளிருந்து கா பார்க்குறார் அவர் உள்ளத்தை. அப்படி இருக்கார். அப்போ தான் கங்காணி கண்டார் கள ஒளிந்தனரே. கங்காணி தனக்குள்ளே இருக்கிறான்ற நினைப்பு என்னைக்கு வந்துருச்சோ அப்போ அந்த கள்ளத்தெல்லாம் அவங்க விட்டுட்டாங்க. திருமூலர் வாக்கு. இன்னொன்று ரகசியமான ஒன்று, இதை நீங்களே அதுக்கு விடை சொல்லிக்கணும், சிந்திச்சுக்கணும். ஏன்னா இது வந்து விளக்கக்கூடாத ஒரு மெய்ப்பொருள் ரகசியம். பார்ப்பதை பார்க்க வைப்பவன் பார்ப்பான், சூத்திரம். அது அப்படியே இருக்கட்டும், அது ஒவ்வொருவரும் அதை சிந்திச்சுக்கணும். அதனால் எப்போதும் நம்ம ஒரு இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காது நம்ம எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதுதான் அவருக்கு பேர் பார்ப்பான். என சித்தர் சூழ சிவபிரான், சிவபெருமான் தலைவன் என் பெருமான், தில்லை மூதூர் நடம் செய்வான். எப்பயுமே பூதம் சூழ புளிய வருவார் புலியின் அதலாளர் இல்லையா? ஞானசம்பந்தர் சொல்றார் இல்லையா, வேதம் மோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொழிய வருவார் புலியின் அதலாளர். நாதா என்றும் நக்கா என்றும் நம்பா என்றும் பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே. ஆனால் அது மாதிரி பக்தர் சூழ சித்தர் சூழ அப்படி வருகிறார் பெருமான். தில்லை மூதூர் எல்லாத்துக்கும் உண்மையான ஒரு தில்லை, அதிலே நடம் செய்வான், கூத்து செய்யக்கூடிய பெருமான்.
அவர் என்ன பண்ணார்? எத்தனாகி வந்து, ரொம்ப சாமர்த்தியமான ஆள்ப்பா. ஏன்னா இவர் எப்போ உள்ளே பூந்தாருன்னே எனக்கே தெரியல, ம பிறரும் அறியாத வண்ணம் தானும் அறியாத வண்ணம் எப் எப்படி என்னுடைய உள்ளத்தில் புகுந்து அவன் பக்தி செய்யும்படி செய்தாருன்னு எனக்கே தெரியலையே. அதான் அவருக்கு எத்தன்னு பேர். ஏமாற்று வேலை செய்கிறவன் இல்லை. ஏன்னா இவ எப்படி உள்ளே புகுந்தாருன்னே தெரியல என்ன அர்த்தம். அப்போ தான், ஏன்னா நம்ம இதுதான் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல விலகிடுவோம். அதனால் அப்படியே மெது மெதுவாக மெது மெதுவாக அப்படியே மாயை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கும் அப்படி பண்ணுறார் பெருமான். ஒரு ஆசிரியர், நல்ல ஆசிரியனாக இருந்து செய்யக்கூடியவர். எத்தனாகி வந்து இல் புகுந்து, உள்ள உள்ளம் புகுந்து, எமை ஆளும் கொண்டு என்னை ஆட்கொண்டு எம் பணி கொள்வான். என்னை வச்சு கூட ஒரு சில சிறைப்பணிகளை அவனும் செய்துக்கிறானே, என்னை பணி கொள்ளும்படி செய்தானே, வேலை செய்யும்படி செய்துட்டாரே. வைத்த மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. வைத்த மாமலர் சேவடி, ஏற்கனவே முன்பே இந்த பாத தீக்கை கொடுத்த என் குருநாதராக வந்த அப்படிப்பட்ட திருவடி, மாமலர்னா தாமரை மலர் போன்ற அந்த திருவடியிலே என்னுடைய சிந்தனை எப்போதும் இருக்கும். அது என் திருவடி, அவருடைய திருவடி என் தலைமையிலே மண்ணின நிலைத்து மலரும். இதில் சகசிரம் ஆயிரம் இதழ் தாமரையாக மலர்ந்தது தன்னுடைய சிரசு. மாய வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி, அது என்னென்னா மாய வாழ்க்கை எதுவுமே நிலையில், உடல் நிலையில், உறவு நிலையில், செல்வம் நிலையில், பேர் நிலையில், உலகு நிலையில், எல்லாமே நிலையில்லாது. அதை தான் அதுக்கு மாய வாழ்க்கை. அப்பர் பெருமான ஒரு அருமையான பாட்டு. தந்தையார் தாயார் உடன் பிறந்தார் தாரம் யார் புத்திரர் யார் தாம் தாம் யாரோ தாம் தாம் ஆரே. இவங்கெல்லாம் யார் யாரோ எத்தனையோ பிறப்பும் வந்து வந்து போகிறாங்க. அதில் ஒரு ஒருத்தங்க இவங்க வந்தவாறெங்கனே போமாறு ஏதோ மாயமாம், இதற்கு ஏதும் மகிழ வேண்டாம். ஏதோ கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்படியே மாமா மச்சான்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் அது ஒரு பெரிய சந்தோஷமான வாழ்க்கைன்னா ரொம்ப மயங்கிடாதீங்க. இதற்கொன்றும் மகிழ தான் மாயம், தோன்றி மறையக்கூடியது மாயம். இதற்கு ஏதும் மகிழ வேண்டாம். சிந்தையீர் உமக்கொன்று சொல்ல கேண்மின் திகழ்மதியும் வாளரவும் திளைக்கும் சென்னி எந்தையார் திருநாமம் நமசிவாய என்று எழுவார்க்கு இரு விசும்பில் இருக்கலாமே. ஆக எம்பெருமானை வீழ்ந்து வணங்கும் போதும் துயில் எழும்போதும் பிறவிங்கிற பெரும் பிறப்பு எப்போதும் அவனுடைய திருவடி மலரையே நினைச்சிருக்கிறவங்க, தன்னுடைய தலைமேல் அவன் திருவடி நினைத்திருக்கிறவர்களுக்கு என்றுமே இரு விசும்பில் இருக்கலாமே, அவனுடைய திருவடியிலே இருக்கலாம். விசும்புனா ஆகாயம், விண்ணுலகு மேலானது அவன் திருவடி எங்கும் நிறைந்தது.
மாதிரி சொல்கிறார சுவாமி. அதனால் இது ஒரு மாய வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி இது உண்மையானதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சொல்கிறார், வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது திண்ணம். சுந்தரர் பாருங்கள், பதினாறு வயசு குழந்தை பேசுதுன்னா எப்படி இல்லை. ஏன்னா கேதாரம் போயிட்டு வந்து முடிய சுவாமி திருவடி அடைய ஒரு ரெண்டு ஆண்டு வச்சா கூட பதினாறு ஆண்டுலேயே இதெல்லாம் பாடுறார். மதித்திடாவகை நல்கினான். இந்த மாய வாழ்க்கை இது மெய்யென்றுன்ற ஒரு எண்ணத்தை அது மேலேயே போகாமல் இருக்க அது காத்துட்டார். என்னன்னு வந்து விலகிட்டார் என் மனசை. அதனால் நல்ல நல்நிலை நல்கினான். வேய தோல் உமை பங்கன், வேயினா மூங்கில் போன்ற தோலுடைய உமையுடைய பங்கன். எங்கள் பெருந்துறை மேவினான். அப்படிப்பட்ட உமா மகேஸ்வரன் எங்களுடைய திருப்பெருந்துறையிலே மேவி அருள் செய்த பெருமான். காயத்துள் அமுது ஊற ஊற, இந்த உடம்பெல்லாம் என்ன மயிர் எலு நினைந்தோறும் பேசும்போதும் பாடுந்தோறும் அனைத்து எலும்பும் உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கொத்தும்பி. அப்படியே நாடி நரம்பு எலும்பு தோல் மயிர் ரோமம் எல்லாமே ஒரு இன்பமாக. ஏன்னா வெறும் நாக்கு மட்டும்தான் இன்பம், ஏனைய சுவை பெருமானுடைய பேரானந்தம்ங்கிறது அப்படியே எல்லா காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டுகொள் என்று காட்டிய சேய மாமலர் சேவடிகன். அப்படியே இந்த பார்த்துக்கப்பான்னு சிவம் காட்டுறார். கண்டுகொள் என்று காட்டிய அவன் தான் காட்ட முடியும், நம்மால் காண முடியாது, பெருமானால் தான் காட்ட முடியும். சேய மாமலர் செந்தாமரை மலர் போன்ற திருவடிக்கண் நம்முடைய திருவடி, அவருடைய திருவடி நம் தலைமையிலே எப்பொழுதும் நிலைத்து திகழும் இருக்கும். ஆறாவது பாடல். சித்தமே புகுந்து, என்னுடைய புத்தி சித்தம் உள்ளத்தில் இருந்து எம்மை ஆட்கொண்டு, நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டு தீவினை கெடுத்து வரக்கூடிய தீவினை வராதபடி செய்து உய்யலாம். அப்படியே பெருமானை வழங்குனா உய்ந்து போயிடலாம், பிழைச்சிக்கலாம். பக்தி வத தந்து அவன் மேலே உள்ள அன்பு கொடுத்து தன் பொன் கலர்க்கனே பன்மலர் கொய்து சேர்த்தலும். பக்தி தந்த உடனே என்னென்னா பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நல்லா அவனுடைய திருவடிக்கு பல மலர் எடுத்து சேர்த்தலும். அந்த மலர் மலர் தொடுத்து புண்ணியம் செய்தார்க்கு பூண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார். முக்தி தந்து அருள் செய்துட்டார். முக்தி தந்து இந்த மூ உலகுக்கும் அப்புறத்து எமை வைத்திடும். அது என்ன மூ உலகம்? முன்னு இடை இறுதி, ஆக கீழ் நடு மேல். ஆக இந்த மூணு உலகத்துக்கும் மேலே அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கு நிறைஞ்சிருக்காருங்க.
அதாவது பெருமான் நுண்ணியன் காண்க அண்டமாக இருக்கிறார், அண்டத்துக்கு அப்பாலாகவும் இருக்கார். அதனால் பெருமானுடைய திருவடி தான் எல்லாத்திற்கும் அப்பாலாக இருக்கக்கூடிய, மூலகத்துக்கும் அப்பால் இருக்கக்கூடிய இடம். அப்புறத்து எமை வைத்திடும் திருவடியில சேர்த்து அத்தன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. தந்தை என் தலைவன் அவனுடைய திருவடி பெருமலர் தாமரை போன்ற திருவடியிலே எடுத்து என்னுடைய தலைமேலே வைத்து எப்போதும் நிலைத்து மலரும். பிறவி என்னும் இக்கடலை நீந்த, பிறவிங்கிறது பெருங்கொடுமை. ஏன்னா பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். ஆக சேர்வார் யாரு? இறைவனுடைய திருவடியை சேர்றவங்க பிறவி பெருங்கடலை கடந்தார். யாரெல்லாம் இறைவனை சேர்றார்களோ அவரெல்லாம் பிறவி பெருங்கடலை கடந்து விடுவார்கள், மற்றவரெல்லாம் கடக்க முடியாது. பிறவி என்னும் இக்கடலை நீந்த, அதில் நீந்தும்படியாக செய்தாராம். தன் பேரருள் தந்தருளினான். இப்போ லைஃப் ஜாக்கெட் மாதிரி போட்டுக்கிட்டோம்னா என்ன ஆகும்? வேகமாக நீந்தலாம். அந்த மாதிரி பெருமான் என்ன பண்ணுறாரு? தோணியப்பராக வந்து நம்மளெல்லாம் தோணியில் ஏற்றிக்கிட்டு பிறவிங்கிற பெருங்கடலில் நம்ம எளிமையாக கடக்கும்படி செய்துட்டார். தந்து அருளினான் அறவை என்று அடியார்கள் தங்கள் அருள் குழாம் புகவிட்டு. அப்பா இவன் யாருமே இல்லை, துணையே இல்லாதவன்பா, கதியே இல்லாதவன்பான்னு என்ன என்ன பண்ணார்? அடியார்களோட சேர்ந்து அந்த அருள் குழாம், அவனுடைய பேரருளாகிய அன்பெனும் அருளால், அவன் குழாம்னா கூட்டம், அந்த கூட்டத்திலே கூட்டி பெருமான் அடியாரோட கூட்டி நல் உறவு செய்து அவங்ககிட்ட போய் சண்டை போட வைக்கல. ஏன் அப்படின்னு சொன்னால் இங்கே நமக்குள்ளே அழுக்கு நிறையா இருந்தது தான் வாஷிங் நடக்கும், இங்கே போனோன்னு நல்லுறவு நடக்குதான். அப்போ ஒத்த தன்மையான அடியாரோடு சேர்த்து என்னை உய்ய கொண்ட பிரான், என்னை ஆட்கொண்டு உய்யும்படி செய்த தலைவன் தன் உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய, அதுனா திறமைனா ஆற்றல், பெருக்கம்னா வளர்ச்சி, சத்து அதான் உண்மை. இந்த உண்மைங்கிற ஆற்றல் எப்படிப்பட்டது, மெய்யறிவு எப்படிப்பட்டது, மெய்ப்பொருள் எப்படிப்பட்டது அப்படிங்கிற ஆற்றலை எனக்கு நேரடியாக காட்டி சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே, அப்படிப்பட்டது திருவடி என்னுடைய தலைமையில எப்போதும் திகழ்ந்து நிலைத்து இருக்கும். ஏழு பாடல் நிறைவு செய்வோம். சிவாய நம.